தமிழகத்தில் திராவிட கட்சிகளான திமுகவும் அதிமுகவுமே மாறி மாறி ஆட்சியை பிடித்த நிலையில் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் புதியதாக கட்சி ஆரம்பித்து இருக்கும் தவெக விஜயை முதல்வர் வேட்பாளராக அறிவித்துள்ளது. தேமுதிக, விசிக, நாம் தமிழர் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், இந்திய கம்யூனிஸ்ட், தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அனைத்திந்திய ராஜகுலத்தோர் பேரவை, இந்திய ஒன்றிய முஸ்லீம் லீக், இந்திய ஜனநாயக கட்சி, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி என பல கட்சிகள் தமிழகத்தில் செயல்பட்டாலும் அவை திமுக அதிமுகவுடன் கூட்டணி கட்சியாகவே செயல்படுகிறது. தனித்து தேர்தலில் நின்றாலும் பெரும்பான்மையை நிரூபிக்கவில்லை. தமிழக அரசியலை புரட்டி போட்ட 1967 தேர்தலில் அறிஞர் அண்ணா கூட்டணியின் உதவியுடன் தேசிய கட்சியை தோற்கடித்து முதன் முறையாக திராவிட கட்சியான திமுகவின் ஆட்சியை செயல்படுத்தினார். மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக திமுகவிலிருந்து பிரிந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்த எம்ஜிஆர் தன் காலம் வரை அவரே முதலமைச்சராகவும் பதவியை பிடித்தார். பின்னர் விஜயகாந்த் தலைமையில் தமிழகத்தில் தேமுதிக வளரத் தொடங்கியது. இருப்பினும் முதல்வர் பதவியில் அமர்ந்து ஆட்சி அமைக்கும் அளவுக்கு வளர முடியவில்லை. தற்போது கூட்டணியில் ஐக்கியமாகிவிட்டது. அண்மையில் தோற்றுவிக்கப்பட்ட தவெக கட்சி மக்கள் மத்தியில் மாபெரும் அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. யார் முதல்வராக பதவியேற்றாலும், எந்த கட்சியை சேர்ந்தவர்கள் அமைச்சரானாலும், கோடி கோடியாய் கொட்டி கொடுத்தாலும், புவியதிர புரட்சி செய்தாலும் கக்கனையும் காமராஜரையும் போன்ற தலைவர்களை நம்மால் மக்களால் திரும்ப கொண்டு வர முடியுமா என்பது கேள்வியாகவே உள்ளது. Thanks for வாட்சிங். Like, share and subscribe the channel.